மாயா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதாவது ஒன்று வித்தியாசமாக வந்து திட்டம் போட்டால் தான் உண்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி வந்து ஸ்டேஷனில் வந்து இருக்காங்க. கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கதிர் வந்து விட்டுற மாதிரி தெரியல. அந்த இடத்துல வந்து அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நாங்கள் அப்படி தான் உண்மையை சொல்லுவோம். உன்னை வந்து ரகுராம் குடும்பம் வேணால் மன்னிக்கலாம், நாங்களாம் மன்னிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு ரகுராமுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சொன்னோன்னே, பாத்தியாம்மா நம்மளை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க, எல்லாம் வந்து ரகுராம் குடும்பத்தினால தான் வந்திருக்கு. நம்ம ஒரு செயலை வந்து செஞ்சு அவங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம், கார்த்தியோட ஆசையும் அதுதானே அப்படின்னு சொல்லும்போது அந்த குருக்கள் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா எனக்கு கொஞ்சம் பட்டமாக இருக்குமா, அவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள் என்னை மாட்டி விட்டுருவானோன்னு கவலையாக இருக்குது. நிச்சயம் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான், நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏன்னா அவங்க பொண்ணை நம்ம தானே ஜாக்கிரதையாக வந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லிட்டு நீ ஆக வேண்டிய வேலையை பாரியா, உன்னை நம்பி தான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சீனு வந்து என்னென்னமோ பண்ணி விளையாட்டெல்லாம் காட்டி அவங்கள ஓட விட்டுட்ருக்காங்க. பத்மா, பார்வதி, சாருமதி 3 பேரையும். அப்போனா நிச்சயம் சீனு இங்கே தான் போகிறாங்கன்னு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போனா தனா எங்கே இருப்பா எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக யாருக்கிட்டேயும் சொல்லாமல் சாருமதி மட்டுக்கும் தன்னந்தனியாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மணி வந்து பார்த்துட்றாங்க. என்ன சாருமதி, யாரோட உதவியும் இல்லாமல் தன்னந்தனியாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கியே, இது எப்படிம்மா சாத்தியங்கிற மாதிரி கேட்ட உடனே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறது எல்லாம் அத்துப்படி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்ன தான் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் இப்போ உனக்கு தான் எதுவும் தெரியாதேம்மா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு அடி மேலே அடி வச்சு கணக்கு பண்ணதுனால எங்கே எது எது இருக்குன்னு நல்லாவே தெரியும். சரி என்னமோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க நம்ம மணி மாட்டுக்கும். இருந்தாலும் இந்த பொண்ணை பார்த்தா நம்புகிற மாதிரியே தெரியலையே, மாயா கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு கண்டுபிடிப்போம் சொல்லுவோம்னு சொல்லிட்டு மணி மாட்டு கீழே இறங்கி போகிறாங்க. நம்ம தனாவும் மாயாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம எந்த விதமான இதுலேயும் மாட்டிக்காமல் எல்லாரையும் சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்டுட்டு இருக்கோம். எனக்காக எல்லாரும் நிற்கிறத பார்த்தா எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் 2 பேரும் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு கரெக்டாக சாருமதி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு பேசுகிறாங்க. நான் உங்களை சும்மா விட மாட்டேன். என்ன சொல்கிற சாருமதி, இங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லி சாருமதிக்கு தான் எதுவும் தெரியாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்களே, அதுக்கேற்ற மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க நம்ம மாயா. நான் உங்கள் 2 பேரையும் மாட்டி விட போகிறேன், எப்படி மாட்டி விடுவ அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து கேட்குறாங்க. நான் பார்த்த விஷயத்த கீழே போய் சொல்லுவேன், வீட்டை வந்து சோதனை போட சொல்லுவேன். அப்படி சொன்னால் நிச்சயம் நீங்கள் எல்லாரும் மாட்டிப்பீங்க, உங்களால் இங்கேருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, இன்னொரு வாட்டி சொல்லு, நீ சொன்ன வசனத்தை எனக்கு காதில் வேறு மாதிரி கேட்டுச்சுன்னு மாயா வந்து நக்கல் பண்ணுறாங்க. தனாக்கு தான் வந்து ஞாபகம் இல்லாமல் பரட்டப்பட்டதுனால அவங்களுக்கு எதுவும் தெரியல. என்ன மாயா, அவள் தான் என்னை பார்த்துட்டாலே, கீழே போய் சொன்னால் என்ன ஆகுறது? தனா அவளுக்கு தான் ஒன்றும் புரியாமல் வந்து இப்படி யோசிக்கிறானா முட்டாள்தனமா, நீயும் அப்படியா யோசிப்ப அப்படின்னு சொன்னோன்னே, இப்பயே என்னை வச்சு காமெடி பண்ணுறீங்களா, நான் எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சாருமதி பேசும்போது, உனக்கு புரியலல்ல, உனக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு கீழே தான் ட்ராமா போட்டு வச்சிருக்கல, அப்படி இருக்கும்போது நீ எப்படி பார்த்தேன்னு சொல்லுவ? நீ பார்த்து சொன்னேன்னு சொன்னால் அப்போனா உனக்கு எல்லாமே தெரியுமான்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உன்னோட ட்ராமாலாம் வந்து பலிக்காதே. இப்போ தனாவை மாட்டி விடுறது உனக்கு முக்கியமா, இல்லாட்டி நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றுறது முக்கியமா, நீயே வந்து முடிவு பண்ணிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து ஒன்றுமே புரியாமல் யோசிக்கிறாங்க. நம்ம தனா மாட்டு க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை மாயாக்கா, இவ இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டுட்ருக்கால, அது யாருக்கு வந்து சாதகமாக இருக்கோ இல்லையோ, நமக்கு நல்லா இந்த நேரத்தில் வந்து சாதகமாக அமையுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, நம்ம சொன்ன போய் நம்மளையே இப்போ துரத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. போ சாருமதி, போ போ, நீ போய் எல்லாத்தையும் வந்து சொல்லு. ஆல்ரெடி மணி மாமாவுக்கும் உன் மேலே சந்தேகமாக இருந்துச்சு, இப்போ தான் உன்னை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சார்ல அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னாச்சு, இவ பார்த்துட்டாளா அப்படின்னு சொல்லும்போது தான் உடனே இவளுக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல சாருமதி, நீ எதுக்குமா இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி சீனு வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. மாமாவுக்கு இவளுக்கு எல்லாம் தெரியுங்கிற விஷயம்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே பொறுமையாக வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து சாருமதி மாட்டுக்கும் அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த ரூமை விட்டு. என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ எனக்கு தெரியாமல் வந்து இருக்கீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது, என்னன்னு என்கிட்ட சொல்லலாம்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இப்போ எப்படி நம்ம எல்லாரும் முன்னாடியும் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம் தான் தெரில. பத்மா பார்வதி 3 பேரும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் கேட்கணும்னு நினச்சேன், சாருமதி என்ன அவளும் என்னை துரத்திக்கிட்டு இருந்தா, அப்போனா அவளுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதெல்லாம் அப்புறமேட்டு சொல்கிறேன்டா, இப்போ எதுக்குடா அதெல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வேறு லெவலில் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் சாருமதி அவங்க ரூமுக்கு போனோடனே செம கடுப்பாகி எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. உடனே பத்மாவும் பார்வதியும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, என்ன ஆச்சு, நான் தனாவை பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நான் அவளை கையும் களவுமாக பிடிச்சிருக்கலாம்ல, என்ன சொல்கிறீங்க சித்தி, முட்டாள்தனமாக பேசாதீங்க, நான் எனக்கு தான் ஒன்றும் தெரியாதே, நான் போய் கீழே வந்து சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இப்போ அது வேற ஒரு விஷயம், சீனு வேற எந்த பக்கம் நிற்கிறான்னு தெரியாமல் நம்ம வேற தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்கோம். ஆனால் இதுலேருந்து தெரியுது நம்ம வாயவே திறக்க முடியாத அளவுக்கு செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி மாமாவாக இருக்கட்டும், சீனு, மாயா, தனா இவங்க எல்லாரும் ஒரே இதில் வந்து நிற்கிறாங்க. ஜானகிலேருந்து எல்லாரும் அவங்கள மீறி நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் எப்போதும் நமக்கான ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் கிடைச்சதே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து கார்த்தி உள்ளே இருக்கிறத என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஆமாம்மா அதுவும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கார்த்தியை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து நிற்க வைக்க போகிறாங்க. நம்ம ஊருக்காரங்களே நமக்கு உதவாமல் இத்தனை நேரம் நம்மளை பார்த்தா தள்ளி நிற்கிற ஆளுங்க இப்போ என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. நமக்கு எதிராகவே வந்து பேச போகிறாங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குங்கிற மாதிரி நம்ம கோவத்தில் பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே சரி நடக்கிறது தான் நடக்கும், இதை யாராலையும் மாற்ற முடியாது, என்ன பண்ணுறது, இல்லைன்னா அப்படியெல்லாம் எதுவும் பண்ண விடக்கூடாது, கார்த்தியும் நமக்கு முக்கியம், சைடு பை சைடு புதுசாக நம்ம இன்னொரு திட்டம் வந்து போடணும், அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடாது, என்னம்மா சொல்கிறேன், நம்ம முன்னாடி தானே அவங்க இது மாதிரி பேச போகிறாங்கன்னு வீடியோ ஆதாரத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இந்த இடத்துல சொல்லனா கூட இந்த வீடியோ ஆதாரத்தை அங்கே காட்டுவாங்கல்ல, ஆமாண்ணா காட்டுவாங்க, நமக்கு அந்த சாதகமாக இருக்கணும்னா கார்த்தி சம்மந்தப்பட்ட எந்த விதமான விஷயமும் அவங்க கிட்ட வந்து இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி காய் நகர்த்துவோங்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. என்னையா எங்களை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தனியாக வந்து பேசுகிறாங்க. நான் உன்னை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து நீ எடுத்துட்டா நல்லாயிருக்கும். ஐயா அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, பண்ணால் நாங்கள் தான் யாராவது ஒரு காரணங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இதுவாகிடும், நீ பண்ணியா நான் உனக்காக நிற்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே சரியா நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி அவங்கக்கிட்ட வந்து ரகசியமாக பேசி அடுத்தது என்னென்ன பண்ணுங்கிற விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. இப்போ சைடு பை சைடு நம்ம கார்த்தியும் நல்ல விதமாக பார்த்துக்கணும், அதே மாதிரி தான் இந்த பக்கம் நம்ம தனாவையும் ரகுராம் குடும்பத்தையும் அதை விட நல்ல விதமாக பார்த்துக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அவர் வராரு. புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் இப்போ ஃபோனில் பேசுனாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. தம்பி உங்களை காப்பாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்தது புவனேஸ்வரி மேடம் என்ன தெரியுமா திட்டம் போட்டு வச்சுருக்காங்கன்னு ஃபோனில் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சூப்பர், என்னையும் காப்பாற்றணும்னு எங்கள் அத்தை முடிவு பண்ணிட்டாங்களே, இனிமேட்டு ஜமாச்சிடலாம், நான் எப்படி இருந்தாலும் வெளில வந்துடுவேன், அது மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க.